மட்டக்களப்பு அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? எங்கள்கிட்ட இருக்கு. மாஷா அல்லாஹ். இங்க ஜனாதிபதிக்கு ஒன்றும் செய்யலாது, வேற ஆளுநருக்கு ஒன்றும் செய்யலாது. இந்த மாகாணத்தில் அதிகாரமா, மத்திய அரசாங்கத்து அதிகாரமா, ஊர் அதிகாரமா? அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ். எங்களுக்கு தெரியும் எப்படி கொண்டு போறோன்னு தெரியும், எப்படி எடுக்கிறேன்னு எங்களுக்கு தெரியும். யாரும் அதை எங்கள்கிட்ட படிச்சு தர வேண்டிய எந்த ஒரு அவசியமும் கிடையாது. யாரும் வந்து நாங்கள் ஆளுங்கட்சி என்று சொல்ல மேலாது. இங்க வந்து ஒன்றுமே செய்ய முடியாது, ஒரு கல்லையும் கொண்டு வந்து வைக்க முடியாது ஆளுங்கட்சிக்காரங்களால. மிக தெளிவாக சொல்லி வைக்க விரும்புகிறேன். என்பிபியா இருந்தாலும் சரிதான், வேற என்எஃப்ஜியா இருந்தா எந்த கட்சியா இருந்தாலும் சரிதான், ஒரு செங்கல்ல கூட இந்த ஊர்ல கொண்டு வர முடியாது. நாங்க போற ரோட்டை வந்து பார்த்துட்டு போட்டோ எடுத்து போடத்தான் முடியும்.
இப்போது நீங்கள் கேட்ட இந்த பேச்சு இந்த ஊரின் பிரபல பொய்யனான எம்எல்ஏஎம் ஹிஸ்புல்லாவினால் கடந்த 18/4/2025 அன்று புதிய காத்தான்குடி 3 தேர்தல் செயலகம் திறக்கின்ற இடத்திலே பேசப்பட்ட பேச்சு. இந்த பொய்யனை நம்பி இந்த மக்கள் பல தடவை ஏமாந்திருக்கின்றார்கள். 2018ஆம் ஆண்டு இந்த பொய்யன் இந்த உரையை நிகழ்த்தியதற்கு சில மீட்டர்களுக்கு அப்பால் விஸ்டம் அவென்யூ சந்தியிலே பேசுகின்ற போது சொன்ன விடயம், காத்தான்குடி உள்ளூராட்சி சபை அதிகாரம் என்னுடைய தரப்பினருக்கு கிடைத்தால் நான் இந்த ஊரில் இருக்கின்ற அனைத்து வீதிகளையும் காப்பட் வீதிகளாக மாற்றுவேன் என்று. அதற்கு மாறாக அரசாங்கத்தில் இருந்து கிடைத்த நிதிகளை கூட தன்னுடைய கொள்ளை கோஷ்டியினருக்கு வழங்கி போடப்பட்ட வீதிகள் இன்று காணாமல் போயிருக்கின்றன. அதாவது 10 லட்சம் ரூபாய் வேலை திட்டத்தில் 5 லட்சம் ரூபாயை சுருட்டி கொண்டு மற்ற 5 லட்சத்திற்கு சீமெண்டுக்கு அதிகமாக மண்ணை கலந்து போடப்பட்ட கொங்கிரீட் வீதிகளை எல்லாம் இன்று நாங்கள் பார்க்கின்றோம். இந்த பொய்யன் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக வந்தால் இந்த ஊரிலே பெருநாள் தினங்களில் தொழுகை நடைபெறாது, விபச்சாரம் தான் நடைபெறும் என்று பைத்தியம் பிடித்து உளறியதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இப்போது தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாகி முதலாவது பெருநாள் நாங்கள் நோன்பு பெருநாளை மிக மகிழ்ச்சியாக கொண்டாடி இருக்கின்றோம். இந்த பொய்யன் கூறிய அந்த விபச்சாரம் செய்கின்ற என்கின்ற விடயம் பெருநாள் தினத்தில் அது ஹஜ்ஜி பெருநாளைக்கு இந்த பொய்யனால் செய்ய முடியுமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அதற்கிடையில் இந்த ஊரில் ஆளும் தரப்பினர் எதையும் செய்ய முடியாது என்று கூறுகின்ற இந்த பொய்யன் கடந்த காலங்களிலே ஆளும் தரப்பினருக்கு நீங்கள் வாக்களித்தால் தான், ஆளும் தரப்பினரின் ஆதரவுடன் செயல்படுகின்ற எங்களுக்கு வாக்களித்தால் தான் நாங்கள் இந்த ஊரை அபிவிருத்தி செய்ய முடியும், வேறு கட்சியினருக்கு நீங்கள் அளிக்கின்ற வாக்கு வீணாய் போய்விடும் என்று இந்த வீணா போனவன் சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இப்போது கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே, இறுதியாக நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே இந்த பொய்யன் கூறிய விடயம், என்னை நீங்கள் எம்பி ஆக்குங்கள், எப்படி அமைச்சராகுவது என்பது எனக்கு தெரியும் என்று சொல்லி, கொஞ்சமாவது வெக்கம், ரோஷம், மானம், சூடு, சுரணை இருந்திருந்தால் இந்த பொய்யன் இந்த பேச்சை பேசியிருக்க மாட்டான். ஆனால் எந்த சூடு சுரணையும் இல்லாமல் இந்த நாட்டின் நிதி ஒதுக்கீடுகளை சுரண்டுவதற்காகவே தன்னையும் தன்னுடைய அடியாட்களையும் அபிவிருத்தி செய்து கொள்வதற்காகத்தான் இந்த பொய்யனும் இந்த பொய்யனோடு சேர்ந்தவர்களும் அதிகாரத்திற்காக போட்டியிடுகின்றார்கள். தோல்கான் குமார திசாநாயக்கா அவர்கள் நேர்மையானவர்கள் இருக்கின்ற சபைகளுக்கு நாங்கள் நிதி ஒதுக்கீடு செய்வோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த பொய்யன் 1989ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 9ஆம் திகதி நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்தவன். இந்த ஊரிலே என்ன அபிவிருத்தி நடந்திருக்கின்றது இந்த 36 வருடங்களிலே நாங்கள் பார்க்கின்றோம். ஆசிய அபிவிருத்தி வங்கி, உலக வங்கி போன்றவை செய்த அபிவிருத்திகளை தவிர வேறு எந்த அபிவிருத்தியை இப்போது காணக்கூடியதாக இருக்கின்றது என்பதை மக்கள் தேடி பார்க்க வேண்டும். பல கோடிக்கணக்கான ரூபாய்களை இந்த பொய்யனும் இந்த பொய்யனோடு சேர்ந்தவர்களும் ஏப்பமிட்டிருக்கின்றார்கள், ஆட்டையை போட்டிருக்கின்றார்கள். ஆகவே இனிமேலும் இந்த ஆளுந்தரப்பினர் ஒரு கல்லை கூட இந்த ஊரிலே நாட்ட முடியாது என்று கூறுகிறது அப்பட்டமான பொய். தற்போது உலக வங்கி வேலை திட்டத்தின் கீழ் செய்து கொண்டிருக்கின்ற வீதியை கூட இதுவும் நாங்கள் தான் செய்கின்றோம் என்று கூறுகின்ற இந்த பொய்யனை நம்பி இந்த மக்கள் மீண்டும் மீண்டும் ஏமாறக்கூடாது. ஏனெனில் எங்களுடைய முஸ்லிம்களின் நம்பிக்கையிலே இருக்கின்றது உலகம் அழிவதற்கு அடையாளங்களிலே ஒன்று தஜ்ஜால் என்று ஒரு மிக கொடியவன் ஒருத்தன் வந்து இந்த மக்களை வழிகெடுப்பான் என்று. எங்களது கண்களுக்கு முன்னாலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இப்படியான பொய்யர்களையே நாங்கள் புரிந்து கொள்ள முடியாமல் இருந்தோமானால் உலகம் அழிகின்ற அடையாளங்கள் தோன்றுகின்ற போது நாம் எவ்வாறு இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம், ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் போன்றவர்களையும் நாம் புரிந்து கொள்ளப் போகின்றோம் என்பது எனக்கு தெரியாது. அதேபோல் தஜ்ஜால் போன்ற கொடியவர்களை எவ்வாறு நாம் விளங்கிக் கொள்ளப் போகின்றோம் என்பதும் எனக்கு தெரியாது. எனவே மக்கள் நன்றாக சிந்திக்க வேண்டும். ஒரு காலத்திலே 1989ஆம் ஆண்டு தேர்தலிலே இந்த பொய்யனும் இவரோடு சேர்ந்தவர்களும் கூறிய விடயம் என்னவென்று சொன்னால், அபிவிருத்தி அரசின் பணி, அதனை நாங்கள் செய்ய மாட்டோம், நாங்கள் தன்மானத்துக்காக போராடுகின்ற கட்சி என்று கூறியவர்கள் பின்னர் அபிவிருத்தி மாயைகளை மக்களுக்கு காட்டி அந்த அபிவிருத்தி மூலம் அதிகமாக சம்பாதித்துக் கொண்டவர்கள். கடந்த 10 வருடங்களுக்கு முன்னர் காத்தான்குடி பிரதேச செயலகத்திலே உதவி திட்டமிடல் அதிகாரியாக பணிப்பாளராக இருந்த திருமதி பிரணவசோதி என்கின்ற அந்த சகோதரியிடம் நான் சென்று, ஏன் இந்த அபிவிருத்திக்காக வருகின்ற பணங்களை எல்லாம் இந்த நகரசபை உறுப்பினர்களுக்கும் ஏனைய அடியாட்களுக்கும் கொடுத்து ஏன் இந்த ஊரின் அபிவிருத்தியை சீரழிக்கின்றீர்கள், இதனை கம்யூனிட்டி பேஸ்ட் ஆர்கனைசேஷன் என்று சொல்கின்ற இந்த சமூக மட்ட குழுக்களுக்கு நீங்கள் கொடுக்கலாமே, அப்படி நீங்கள் கொடுத்தால் அவர்கள் முழுமையாக அந்த பணத்தை மக்கள் நலனுக்காக செலவிடுவார்களே என்று கேட்டபோது அந்த உதவி திட்டமிடல் பணிப்பாளர் என்னிடம் சொன்ன விஷயம், இதை நீங்கள் உங்களுடைய பிரதி அமைச்சர் அல்லது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஹிஸ்புல்லா அவர்களிடம் கேளுங்கள், அவர்தான் இவர்களுக்கு கொடுக்க சொல்கின்றார் இந்த வேலை திட்டங்களை என்று சொல்லி, உடனடியாக நான் ஹிஸ்புல்லாவுக்கு கோல் எடுத்து இந்த வேலை திட்டங்களை சமூக மட்ட குழுக்களுக்கு, கம்யூனிட்டி பேஸ்ட் ஆர்கனைசேஷன்களுக்கு நீங்கள் தாருங்கள், RDS, WRDS போன்ற நிறுவனங்களுக்கு தாருங்கள், இந்த அபிவிருத்திகளை சிறப்பாக செய்ய முடியும் என்று கேட்டதற்கு இந்த பொய்யன் அப்போது எனக்கு சொன்ன விடயம், இனி வருகின்ற நிதிகளை பற்றி யோசிப்போம் என்று சொல்லி. ஆனால் இன்று வரைக்கும் அந்த நிதிகளை பற்றி யோசிக்கின்றார்கள், அதனை கொள்ளையடிப்பது எப்படி என்றுதான் யோசிக்கின்றார்கள். எனவே அன்பான சகோதரர்களே, இந்த தேர்தலிலே எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறுகின்ற இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே ஆளும் தரப்பினருக்கு நீங்கள் உங்களுடைய வாக்குகளை அளிங்கள், நேர்மையானவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை அளிங்கள். அவர்கள் இன்னும் 4 வருடங்களுக்குள் இந்த ஊரை நீங்கள் மிக சந்தோஷமாக வாழக்கூடிய ஊராக மாற்றித் தருவார்கள் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.